ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என்று மகான் திருமூலர் சொல்லியிருக்கிறார். அதாவது என்னன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தான் அவர் சொல்றாரு. இதே இந்த வரிகளை கொஞ்சம் மாத்தி நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும், சரிங்களா? ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின். அதாவது உங்க உடம்புக்குள்ள இருக்கிற இந்த மந்திரமானது ஒரு உணர்வா இருக்குது, சரிங்களா? நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் உங்க உடம்புக்குள்ள இருக்கிற மந்திரமா இருக்குது. அந்த மந்திரத்தை என்னன்னு அவர் சொல்லலை, அது உங்க உடம்புக்குள்ளதான் இருக்கு. அதை நீங்க உணரும் பொழுது, இந்த அந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது அந்த உணர்வானது இந்த அகிலமெல்லாம் பரவி அந்த உண்மையான அந்த மறைப்பொருள், அந்த இறைவனோட தன்மையை வந்து உங்களுக்குள்ள தலைப்படும், உங்களுக்குள்ள தோன்றும்ன்றது தான் அவரோட கருத்து, சரிங்களா? ஸோ எல்லாம் வல்ல ஆசான் திருமூலரோட அருளாசியும் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஞானிகள் சித்தர்களை வணங்கி நல்வாழ்வு பெறணும் என்று நான் இந்த வேலையில கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நம்ம வரக்கூடிய திருவிளக்கு பூஜையில வந்து கலந்து கொள்ளுங்க. ஞானிகள் சித்தர்கள் வழிபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்க குடும்பத்திற்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் உண்மையான ஞானத்தை போதிக்கணும், சரிங்களா? அதுதான் நம்மளுடைய கடமை. ஓம் முருகா, ஓம் அகத்தீசாய நம. நன்றி. நான் உங்கள் குணசீலன் ஜெகன்.